Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live T V, the gospel for every nation.
மீண்டுமாய் இந்த உங்கள் அற்புதத்தின் நிகழ்ச்சி கூடாக உங்களை சந்திப்பதையிட்டு கர்த்தருக்கு மிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாம் உங்கள் ஒவ்வொரு நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இதோட வார்த்தை கூடாக கர்த்தர் நம்முடைய நாளிலும் கூட இடைப்படுவாராக. பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் இதோடைய வார்த்தையில் இப்படியா வாசிக்கிறோம். பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்பதாக. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் பரலோகத்தின் தேவன். நாம் ஒருபோதும் குறைவுபட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதை அவர் விரும்புவதே இல்லை. அவருடைய குறைவுகளை நிறைவாக்கி நம்மளை ஆசீர்வதிக்க விரும்புகிற ஆண்டவர். நாம் பார்க்கிறோம், ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் ஒரு மனிதன் உலகத்தில் வாழ்வதற்கு வேண்டிய சகலவிதமான காரியங்களையும் அவர் ஏற்பாடு செய்துவிட்டுத்தான் அந்த இடத்துல ஆதாம் ஏவாளை வைத்தார் என்று பார்க்கிறோம். அதே தேவன் இந்த நாளிலும் கூட எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய அனுதின வாழ்க்கையில நாம் குறைபட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதை அவர் ஒருபோதும் விரும்புகிறவரே அல்ல. பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லும்போது சொல்லுகிறார், ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, நாம் அனுபவிப்பதற்கு சகலவிதமான நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லி அவருக்கு ஒரு பேர் கொடுக்கிறதை பார்க்கிறோம். சகலவிதமான நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன். அப்படிப்பட்ட ஆண்டவரை ஆராதிக்கிற நம்முடைய வாழ்க்கையில அநேக வேளைகளில அநேக காரியங்களில நாம் குறைபட காரணம் என்ன? இதோட வார்த்தையில வாசிக்கிற வேளையில லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்துல இளையகுமாரன் சம்பவத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவனை குறித்து பதினஞ்சாம் அதிகாரம் லூக்கா பதினஞ்சு பதினாலாவது வசனம் எப்படி சொல்லுகிறது, எல்லாவற்றையும் அவன் செலவழித்த பின்பு அந்த தேசத்திலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று, அப்பொழுது அவன் குறைவுபட தொடங்கினான் அப்படின்னு வாசிக்கிறோம்.
தகப்பனுடைய வீட்டில், தகப்பனுடைய அன்புல, தகப்பனுடைய அரவணைப்பில் இருந்தபோது அவனுக்கு எல்லாமே நிறைவாக இருந்தது, எந்த குறைவில்லாதபடி ஆசீர்வாதமாக அவன் இருந்தான். ஆனால் பிரியமானவர்களே, தன்னுடைய தகப்பனிடத்துல தன்னுடைய ஆஸ்தியினுடைய தன் பங்கை தனக்கு தர வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு தூர தேசத்துக்கு போய் ஒரு துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த நிமித்தமாக நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே, அவன் எல்லாவற்றையும் இழந்தவனாக சகலவற்றிலும் குறைபட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அந்த வேளையிலும் கூட பிரியமானவர்களே, அவன் அப்படி இருந்துவிட விரும்பவில்லை. அப்படி குறைபட்ட நிலையில் இருக்கும்போது, அதாவது பன்றிகளுக்கு போடுற தவிட்டினால தன்னுடைய பசியை ஆற்ற மனதா இருந்தான் என்று வார்த்தையில வாசிக்கிறோம். அப்படிப்பட்டதா சூழ்நிலை இருக்கும்போது பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு புத்தி தெளிந்த போது அவன் சிந்தனை பண்ணுகிறான், என்னுடைய அப்பாவுடைய வீட்டில அநேக வேலையாட்களுக்கு போதுமான ஆகாரம் உண்டு, நான் இங்கே இப்படிப்பட்ட பசினால வேதனைப்படுகிறேனே, நான் எழும்பி என்னுடைய அப்பா வீட்டுக்கு போவேன் என்று சொல்லி பிரியமானவர்களே சிந்தனை பண்ணி தீர்மானம் பண்ணி தீர்மானத்தோடு கூட இருந்து விடாதபடிக்கு அந்த சீர்மானத்தை அந்த தீர்மானத்தை செயற்படுத்தும்படிக்காக எழுந்து அப்பாவுடைய வீட்டுக்கு வந்தபோது நாம் பார்க்கிறோம், தகப்பன் எப்பொழுது என்னுடைய மகன் வருவான் என்று சொல்லி ஆவலோடு பார்த்து கொண்டிருந்த தகப்பன் பிரியமான தூரத்துல வரும்போதே அவனை கண்டு ஓடி அவனை கட்டி அணைத்த மாத்திரமில்லை, அவன் தன் பிற தகப்பனிடத்துல தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டான். பரத்துக்கு விரோதமாக தகப்பனை உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன்னு சொல்லி பிரியமானவர்களே தன்னை தாழ்த்தி, நான் உம்முடைய குமாரன் என்று சொல்லுவதற்கு கூட நான் தகுதி இல்லாதவன், ஆனாலும் உடைய பிள்ளை வேலைக்காரன் ஒருவராக என்னை வைத்துக் கொள்ள கேட்டுதான் வெளியில பார்க்கிறோம். அவளே தகப்பன் அந்த இடத்திலும் அவளே அவனை கட்டி அணைத்து அவன் இழந்து போன அத்தனை அவனுக்கு அத்தனை காரியங்களோட குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கி கைக்கு மோதிரம், காலுக்கு பாதரட்சை, உயர்ந்த வஸ்திரம் கொடுத்த கன்று அடிக்கப்பட்டு அவன் இழந்து போன சகலவற்றையும் அவன் திருப்பி கொண்ட அந்த சம்பவத்தை அந்த வேத பகுதியை காண்பிக்கிறது. அதனாலும் கூட அருமையான தேவதனமே, எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஏதோ ஒரு பாவத்துக்கு, ஏதோ ஒரு பாவ பழக்க வழக்கத்துக்கு, ஏதோ ஒரு பாவ அடிமைத்தனத்துக்கு நாம் இடம் கொடுத்த நிமித்தமாக தேவனை விட்டு தூரமாய் போயிருக்கிற நிமித்தமாக பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில குறைவுகளை, நிந்தைகளை, அவமானங்களை நாம் பிரியமானவர்களை சந்தித்துக் கொண்டிருப்போமா இருந்தால் இந்த நாளிலும் கூட நாம் மீண்டுமாய் நாம் ஒரு தேவ சமூகத்தில் பிரியமானவர்களே நம்மளை தாழ்த்தி மனம் திரும்பி, ஆண்டவரே நமக்கு விரோதமாய் பாவம் செய்தோம், ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை மன்னியும் என்று சொல்லி மீண்டுமாய் அவரிடத்துல கடந்து வரும்போது என்னை அருமையான தேவஜனமே, அன்பாகவே இருக்கிற பரலோகத்தின் தகப்பன் நம்மளை அரவணைத்து மீண்டுமாய் நம்மளை தமிழை ஏற்றுக்கொண்டு நம்முடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கி ஒரு சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தினால நம்ம நிரப்பி நடத்துவதற்கு அவர் அன்புள்ளவராக இருக்கிறார், மாறாதவராக இருக்கிறார், பரலோக பிதாவாக இருக்கிறார், நம்ம கரிசனுள்ள கர்த்தராக இருக்கிறார். ஓ அருமையானவர்களே, அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், பொல்லாதவர்களை நீங்களே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தமிழத்தில் வேண்டிக் கொள்ளவர்களுக்கு, தம்மை நோக்கி கூப்பிடவர்களுக்கு நன்மையான ஈவுகளை அருளாதிருப்பது எப்படி? அதை தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். அவ்வித நாளிலும் கூட ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாக தேவனுக்கு தூரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போம் இருந்தால் எனக்கு அன்பானவர்களே, மீண்டுமாய் தேவனண்டை கடந்து வருவோம், நம்மளை தாழ்த்துவோம், அவரோட ஒப்புரவாகுவோம்.
அவருடைய அன்புக்குள்ள கடந்து வருவோம். அவருடைய வீட்டினுடைய நன்மையினால, நம்முடைய ஆலயத்தினால, பரிபூரணத்தினால நம்ம நிரப்பி நடத்துகிற நல்ல ஒரு கர்த்தராக இருக்கிறார். மட்டுமல்லாதபடிக்கு யோவான் இரண்டாம் அதிகாரத்துல இன்னும் ஒரு குறைவு ஏற்பட்டதான சம்பவத்தை இந்த வேத பதினை காண்பிக்கிறது. ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்களில் வாசிக்கிறார் யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல, யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்றில் யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரை வசனங்களை பார்க்கிற வேளையில அங்கும் கூட பிரியமானவர்களே, கானா ஒரு கல்யாண வீட்டுல ஒரு குறைவு உண்டான சம்பவத்தை இந்த வேத பதினை காண்பிக்கிறது. திருமண வீட்டுல எல்லாரும் ஆயத்தப்பட்டப்பட்டிருக்கிறது. பந்தியில திராட்சரசம் பரிமாறுற வேளையில அந்த இடத்துல திராட்சரசம் குறையப்பட்டது என்று பார்க்கிறோம். அப்படி அந்த வேளையில மீண்டும் பிரியமான ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த குறைவை நிறைவாக்கி அந்த வீட்டுல பிரியமானவர்களே சந்தோஷத்தை உண்டாக்குறான்னு பார்க்கிறோம். அந்த வீட்டில் ஏற்பட்டதான பிரியமான துக்கத்தை சந்தோஷமாய் குறைவை நிறைவாக்கி அவர்களை ஆசீர்வதித்த அந்த அந்த திருமணத்தை ஆசீர்வதித்து என்று பார்க்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னு பார்ப்போம். பிரியமானவர்களே பாருங்க, இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்துல திராட்சரசம் குறைபட்ட போது இயேசுவின் தாய் அவர் நோக்கி அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்று சொன்னார். இங்கும் கூட ஒரு குறைவு உண்டான சம்பவத்தை இந்த வேத பதில பார்க்கிறோம். ஆனாலும் பிரியமானவர்களே, அந்த வீட்டில் அந்த குறைவு நிறைவாக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த முதலாவது பார்க்கிறோம் வெளியில இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, இயேசுவும் அவருடைய சீசரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். இயேசு அந்த வீட்டில் இருந்தபடினால, இயேசு அந்த திருமணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தபடினாலதான் பிரியமானவர்களே அந்த குறைவு நிறைவாக்கப்பட்டு அந்த வீட்டுல பிரியமானவர்களே ஆசீர்வாதம் உண்டான காரியத்தை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பிரியமானவர்களே, நமக்குள்ள நம்முடைய வீட்டுல நம்முடைய வாழ்க்கை படகுல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த வானத்தையும் பூமியையும் அண்டசராங்களை உருவாக்கின தெய்வம் அவர் நம்முடைய வீட்டில நம்முடைய வாசமாய் இருப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அவர் எப்படிப்பட்டதான குறைவுகளா இருக்கட்டும், என்ன குறைவாக இருக்கட்டும், ஒருவர் சரீர ஆரோக்கியமா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், சமாதானம் இருக்கிற வாழ்க்கையில அன்றாட தேவைகளா இருக்கலாம், அவர்களை ஏற்பட்டதான எப்படிப்பட்டதான குறைவுகளா இருந்தாலும் கூட எனக்கு அருமையான தேவஜனமே, அது எல்லாவற்றையும் நிறைவாக்கி நம்மளை ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். முதலாவது இயேசு அந்த திருமண வீட்டுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். லூக்கா பத்தாம் அதிகாரத்துல முப்பத்தி எட்டாவது வருஷத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து பெத்தானியாவுக்கு போறான், அந்த கிராமத்துக்கு போறான் வழியில மார்த்தாள் என்ற சகோதரி இயேசுவைக்கு தன்னுடைய வீட்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய வீட்டில் பெருமாளே அவள் அழைப்பித்தாள் என்று பார்க்கிறோம், ஏற்றுக்கொண்டாள் என்று பார்க்கிறோம். அது நிமித்தமா நமக்கு தெரியும். அந்த வீட்டில் பெருமாளே அவர்கள் அதிகமாக நேசித்த ஒரே சகோதரன் அந்த லாசரு மரித்து போனான் வழியில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து நாலு நாள் சென்ற பிற்பாடு கூட அருமையான பிள்ளை அந்த லாசரை உயிரோடு எழுப்பி அப்படிப்பட்டதான ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அவர்களை மகிழ பண்ணினார், துக்கத்தை சந்தோஷமா மாற்றினார். அந்த வீட்டில் உண்டாயிருந்த குறைவை நிறைவாக்கி அவர்கள் வாழ்க்கையில் நிறைவான சந்தோஷத்தை கொண்டு வந்தார். காரணம் என்ன தெரியுமா பிரியமானவர்களே? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு தங்களுடைய வாழ்க்கையில இந்த வீட்டில மார்த்தாள் அவர் ஏற்றுக்கொண்ட போது, இடம் கொடுத்த போது அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் அவருடைய வாழ்க்கையில கடந்து வந்து பாருங்க. அருமையான சகோதர சகோதரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த வீட்டில சந்தோஷம், சமாதானம், கொண்டாட்டம், ஆசீர்வாதம், எந்த விதமான குறைகளும் இல்லாதபடிக்கு நம்முடைய குறைவுகளை நிறைவாக்கி நிரத்துகிற ஒரு நல்ல தகப்பனாய் அவர் இருக்கிறபடினால, பரலோகத்தின் தேவனாய் இருக்கிறபடினால முதலாவது பார்க்கிறோம் பிரியமானவர்களே, இந்த வீட்டில், அந்த கல்யாண வீட்டுல அந்த குறைவு நிறைவாக்கப்பட்டதுக்கு காரணம் இயேசு அந்த வீட்டுல அழைக்கப்பட்ட திருமணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். எனக்கு அன்பானவர்களே, நாம் அழைப்பது மாத்திரமில்லை, நம்மோடு வாசம் பண்ணுகிறதுக்கு பிரியமான அவர் அவர் பிரியமாயிருக்கிற ஆண்டவர். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் வாசிச்சு பாருங்க, ஒன்றிலிருந்து ஐந்து வருஷங்களை வாசனை வாசிக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, சகேயு இயேசு எப்படிப்பட்டவர் என்று பார்க்க வகை தேடினான். ஜனக்கூட்டம் அதிக இயேசு போகிறான்னு கேள்விப்பட்டு கடந்து வந்த போது ஜனக்கூட்டம் அதிகமாக இருந்தபடினால இயேசுவை அவனால் அந்த கூட்டத்தில் பார்க்க முடியல, குள்ளனா இருந்தபடினால பார்க்க முடியல. ஆனால் எப்படியாவது இயேசுவை பார்த்து விட வேண்டும் என்ற விருப்பத்தை வாஞ்சியை அவர் எதுவுமே தடை செய்ய முடியவில்லை. எப்படியாவது இயேசுவை பார்த்து விட வேண்டும் விருப்பத்தோடு கூட அவர் இந்த வழியாகத்தானே போகிறார் என்று சொல்லி முன்னாக ஓடி அந்த காட்டாக ஏறி பிறகு ஒளிந்து கொண்டான். அந்த வழியாக வரும்போது இயேசுவை பார்க்கலாம் என்று சொல்லி அவன் அமர்ந்துதான் வேளையில பார்க்கிறோம். அந்த காட்டாதவர்கள் கீழே வந்திருந்த போது வந்த போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே தன்னை பார்க்க வேண்டும் என்றுதான் அந்த விருப்பத்தோடு கூட வாஞ்சியோடு கூட ஒரு மனிதன் அந்த காட்டாதவர் இருப்பதை கடந்து அறிந்து கொண்டு போறாங்க. அந்த இடத்துல வந்ததும் சகேயுவை பார்ப்பதற்கு முன்பாக அவரே தன்னுடைய முகத்தை காண்பித்து, சகேயுவை சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன்னுடைய வீட்டுல தங்க வேண்டும் என்று சொல்லி சொன்ன வார்த்தை அந்த வாசிக்கிறோம். இன்றைக்கு நான் உன்னை உன்னுடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்ன வார்த்தையை பார்க்கிறோம். காரணம், தன்னை உண்மையாய் தேடுகிற, எப்படியாவது தன்னை கண்டுகொள்ள வேண்டும் வாஞ்சியோடு விருப்பத்தோடு பரவான எதிர்பார்ப்போடு மகன் இருந்ததை சகை இருந்தே கண்டுகொண்டபடியாக இயேசு சொல்லுகிறார், இன்றைக்கு நான் உன்னுடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்லி சீக்கிரமாக இறங்கி வா. அவர் இறங்கி சந்தோஷத்தில் அழைத்து கொண்டு போன வேளையில, இயேசுவோடு கூட நடந்து போறான வேளையில தன்னுடைய பாவ நிலைமை அடைந்து, ஆண்டவரே யாரிடத்தையாவது ஆண்டவரே அநியாயமான அறவிட்டிருந்தால் நாளத்தினாவது திருப்பி கொடுக்கிற இடத்துல அந்த மனம் திரும்பினான வேளையில ஆண்டவர் இயேசுவின் வார்த்தை இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்புக்கு வந்தது. அவனுக்கு மாத்திரமில்ல, அந்த முழு குடும்பத்துக்குமே ரட்சிப்பு கடந்து வரத்தக்கதாய், அந்த வீட்டில் பிறகு சூழ்நிலை மாறத்தக்கதாய், சந்தோஷம் சமாதானம் உண்டாயிருக்கத்தக்கதாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த வேளையில கர்த்தாவே செய்த காரியங்களை பார்க்கிறோம். ஆகவே முதலாவது பார்க்கிறோம் இந்த இடத்துல இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். மாத்திரமில்லை பிரியமானவர்களே, அற்புதம் நடக்க காரணம் என்ன தெரியுமா? இயேசுவின் தாயாகிய மரியாள் செய்த இன்னொரு காரியத்தை பாருங்க. குறைவு உண்டாயிருந்த போது பிரியமானவர்களே, திராட்சரசம் குறைபட்ட போது இயேசுவின் தாய் அவரை இயேசுவை நோக்கி அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று சொல்லி சொன்னாள். அங்க இருந்த குறைவை பிரியமானவர்களே, அவர்கள் மற்றவர்களோடு போய் குறைவை கண்டு கொண்டதும் அந்த குறைவை போய் மற்றவர்களோடு இயேசுவின் தாயை மரியாள் பகிர்ந்து கொள்ளவில்லை, மணமக்களோடு போய் பேசவில்லை, திருமணத்தை ஏற்பாடு செய்ய பேசவில்லை. முதலாவது பிரியமானவர்களே, அந்த குறைவை இயேசு இடத்துல மரியாள் சொன்னதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக தடைகள் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில குறைவுகள் ஏற்படும் போது பிரியமானவர்களே, நாம் என்ன செய்ய பார்க்கிறோம்? நமக்கு தெரிந்தவர்கள் அறிவோனவர்கள் மற்றவர்களுக்கு சொல்லி அவர்கள் எல்லாரும் கைவிட்ட பிற்பாடுதான் பிரியமானவர்களே நாம் ஒரு இயேசுவிடத்தில் ஆண்டவரிடத்தில் சொல்லி பார்க்கலாம் நினைக்கிறோம். அப்படி அல்ல பிரியமானவர்களே, என்னோட குறைவை முதலாவது வார்த்தை சொல்லுகிறது, உங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் சோத்திரத்தோடைய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு முதலாவது தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானமோட சிந்தைகளும் இதயத்தையும் காத்துக்கொண்டு வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அது அவருக்கு தெரியப்படுத்தும் போது அவர்தான் பரலோகத்தின் தேவனானவர். அவரிடத்தில் தான் நமக்கு ஒத்தாசை கடந்து வர முடியும். வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கில் இருந்த எனக்கு அன்பானவர்களே, அவர் தான் ஒத்தாசை பதவியாக இருக்கிறவர். அவர் தான் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர். அவர் தான் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். ஆகவே முதலாவது அவருக்கு தெரியப்படுத்தும் போது எப்படிப்பட்டதான குறைவாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவர் நிச்சயமாகவே அந்த குறைவுகளை நிறைவாக்க வல்லமுள்ள கர்த்தராக இருக்கிறார். இங்கு இயேசுவின் தாய் மரியாள் செய்த முதலாவது நல்ல நல்ல காரியம் பிரியமானவர்களே, அந்த குறைவை போய் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவிலே தெரிவித்தாள். என்ன பார்க்கிறோம். அவை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரியம், நம்முடைய குறைவுகள் நிறைவாக்கப்படும்படி நம்முடைய தேவைகளை குறைவுகளை நாம் யாருக்கு தெரியப்படுத்துகிறோம்? சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் போது சொல்ற, ஆண்டவரே நீ எனக்கு ஒத்தாசை எனக்கு தீரு மட்டும் ஆண்டவரே, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை ஆண்டவரே பதிலை பெற்றுக் கொள்கிற வரைக்கும் என்னுடைய கண்கள் உம்மையே நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறது. வேலைக்காருடைய கண்கள் ஆண்டவரே, வேலைக்காருடைய கண்களை எஜமானுடைய கண்களை நோக்கி இருக்கா போலவும், வேலைக்காருடைய கண்களை எஜமானுடைய கைகளை நோக்கி இருக்க கைகளை நோக்கி இருக்கா போலவும் ஆண்டவரே நீர் எனக்கு ஒத்தாசை இருப்பை தீர்வு மட்டும் ஆண்டவரே என்னுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. காரணம், நீர் தான் எங்களுக்கு ஒத்தாசை இருப்பவர் பர்வதமாய் இருக்கிறவர். வானத்தையும் பூமியை உண்டாகின கர்த்தருக்கு ஒத்தாசை என்று சொல்லப்பட்டது போல பிரியமானவர்களே, ஒரே நோக்கி பார்க்கும்போது நம்முடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் குறைவு எதுவாக அவரிடத்தில் தெரியப்படுத்தும் போது கர்த்தர் அந்த குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கி நம்மளை ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமுள்ள கர்த்தராக இருக்கிறார், போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடலாம் அவர் தம்மால் தெரிந்தோட விஷயத்துல அவர் நீடிய பொறுமையோடு இருந்து அவர்களுக்கு சீக்கிரத்தை நியாயம் செய்திருப்பார், நியாயம் செய்யாது இருப்பார், அவர் சீக்கிரத்தில் நியாயம் செய்வார் என்று சொல்லப்படுற பிரகாரம் பிரியமானவர்களே, நம்ம அவரிடக்கு தெரியப்படுத்தும் போது அவர் நிச்சயமாகவே அந்த குறைவுகளெல்லாம் நிறைவாக்கி ஆசீர்வதிக்கிற நல்ல கர்த்தராக இருக்கிறார். அது மாத்திரம் பிரியமானவர்களே, அந்த இடத்துல இயேசுவின் தாயை மரியாள் இன்னொரு காரியத்தை பாருங்க. இயேசுவிடத்துல குறைவை போய் சொன்னால் வேலைக்காரர் சொல்ல வசனத்தை பாருங்க, ஐந்தாவது வசனத்துல அவருடைய தாய் வேலைக்காரர் நோக்கி அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். ஆம் பிரியமானவர்களே, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறார் அதன்படி செய்யுங்கள். சூழ்நிலையை பார்க்காதபடிக்கு. அவர் சொன்னதான வேளையில கற்சாடிகளை தண்ணீர் நிரப்புங்கன்னு சொன்ன வேளையில சீசர்கள் தண்ணி தண்ணீர் எப்படியாக திராட்சை மாற முடியல, எந்த விதமான கேள்விகளையும் இங்கே கேட்க முடியும், கேட்கவில்லை பிரியமானவர்களே. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் சொன்ன வேளையில அப்படியே செய்த போது பிரியமானவர்களே, அந்த சாடிகளை தண்ணீரை நிரப்பி அதை முண்டு அதை மொண்டு கொண்டு போறான் வேளையில அந்த தண்ணீர் திராட்சரசமாக மாறி ஒரு ருசி உள்ள திராட்சரசமாக மாறி பிரியமானவர்களே, அந்த நாள் அந்த குறையெல்லாம் நிறைவாக்கி பிரியமானவர்களே, மிகுந்த ஆண்டவரே முந்திரி ரசத்தை பார்க்கல ருசி உள்ள ரசமாக ஆண்டவரை தண்ணீரை மாற்றி அந்த வீட்டுல காணப்படுற குறைவை நிறைவாக மாற்றி கொடுத்தார். ஆமென் பானவர்களே, முதலாவது இயேசு அந்த வீட்டுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இரண்டாவது எனக்கு அன்பானவர்களே, அங்கு குறைவு உண்டான குறைவு உண்டான போது அந்த குறைவை மரியாள் இயேசுவிடத்தில் முதலாவது தெரிவித்தாள். அது மாத்திரமல்ல, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று செய்தாங்க. வேளையில ஒரு பெரிய ஒரு அற்புதம், அந்த வீட்டுல குறைவு நிறைவாக்கப்பட்டதை, சந்தோஷம் சமாதானம் உண்டானதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எனக்கு அன்பார்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நம்முடைய குறைவை நிறைவாக்க வேண்டுமா இருந்தால் இந்த வார்த்தைகளுக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில இந்த புவியோட வாழ்க்கைக்கும் நித்திய ஜீவனுக்குரிய சகல ஆசீர்வாத சகல வழிமுறைகளும் இந்த வேதத்தில் கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, நம்ம பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு, நம்ம குறைவு நிறைவாக்கப்படும்படிக்கு அந்தந்த சூழ்நிலையில தேவன் அப்படிப்பட்ட வார்த்தைகளோடு நம்மளோடு இடைப்படுகிறாரோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்பட்டது பின்னால் சூழ்நிலை பார்க்காதபடிக்கு, இது எப்படியாகும் என்று கேள்வி இடம் கொடுக்காதபடிக்கு, தேவன் சொன்னால் அதை செய்கிறவர், அவர் சொல்லியும் செய்யாதிருப்பார்னு சொல்லி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பின்னால் நடக்கிறதான வேளையில, அர்ப்பணிக்கிற வேளையில பிரியமானவர்களே, நம்முடைய கண்கள் அதிசயங்களை காணும்படி கர்த்தர் செய்வார். நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட குறைவு எதுவாக இருந்தாலும் அவர் எல்லாவற்றையும் நிறைவாக்கி பிரியமானவர்களே பூரண சந்தோஷத்தில் சமாதானத்தை நிரப்புவதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். இந்த நாட்கள் நாம் என்ன செய்ய பார்க்கிறோம் அருமையானவர்களே, நாம் சூழ்நிலை பார்த்து, சூழ்நிலை சந்தர்ப்பங்களை பார்த்து இது எப்படியாகும் என்று முதலாவது வாழ்க்கையில வரக்கூடிய இது எப்படியாகும், எப்படி ஒரு தண்ணீர் திராட்சையாக மாற முடியும், அப்படித்தான் கேள்வி கேட்டு கேட்டுக்கொண்டு இருக்கிறோமே தவிர அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை அவர் என்ன சொல்றது, மரியாள் சொன்ன வார்த்தையை பாருங்கள், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அதன்படி செய்ததான வேளையில பிரியமானவர்களே தண்ணி திராட்சை ரசமாக மாறுவதை பார்க்கிறோம். லூக்கா ஐந்தாம் அதிகாரத்துல வாசித்து பாருங்க. பேதுரு ரா முழுவதும் ரா முழுவதும் பிரயாசப்பட்ட அந்த கடல்ல ஒரு மீன் கூட பிடிக்கல. ஆனா இப்பொழுது அருணாடம் ஆண்டவர் இயேசு சொல்லும்போது சொல்லுகிறார், ஆழத்துல தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுற வேளையில பேதுரு முதலாவது சொல்லி, ஆண்டவரே இரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீன் அகப்பட்டேன்னு சொல்லியிருந்தார். ஆனாலும் தேவரே ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படியே, நீர் சொன்னபடியே ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஆண்டவரே, அதே கடல் தான், அதே படகு, அதே பேதுரு, அனுபவங்களை பேதுரு தான், இராவில் தான் மீன் பிடிக்கப்படுவது தெரியும். அப்படிப்பட்ட அனுபவங்கள் எல்லாம் இருந்தும் ராமுழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீனும் அகப்படவில்லை ஆண்டவரே. ஆனால் இப்பொழுது உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே நம் வலையை போடுவேன்னு சொன்னான். வெளியில பிரியமானவர்களே, வலையை கிழிந்து போகத்தக்கதான திரளான மீன் கூட்டத்தை அந்த இடத்துல பேதுரு பிடித்ததை பார்க்கிறோம். உம்முடைய வார்த்தையின்படியே ஆண்டவர் வலையை போடுகிறேன். இந்த நாளிலும் கூட அருமையான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்களை நாம் நாளே குறைவுகளோடு கூட, வேதனையோடு கூட, கண்ணீரோடு கூட, கவலையோடு கூட நாம் இருந்து கொண்டிருக்க முடியும். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது, ஒப்பு கொடுக்கும் போது பிரியமானவர்களே, நிச்சயமாக அந்த வார்த்தை வல்லமை உள்ளது, ஜீவன் உள்ளது. எந்த நோக்கத்தோடு அந்த வார்த்தை அனுப்பப்படுறதோ அந்த வார்த்தையை நிறைவேற்ற அது வல்லமை, அது காரியத்தை நிறைவேற்ற வல்லமை உள்ள வார்த்தையாக இருக்கிறபடினால அவர் சொல்லுகிறபடியால் செய்யறதான வழியில நிச்சயமா என்னுடைய வாழ்க்கை மாற்றப்படும். நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும், நம்முடைய சூழ்நிலைகள் மாற்றப்படும், நம்முடைய குறைவுகள் நிறைவாக்கப்படும். நிறைவான ஆசீர்வாதம் வாழ்க்கையில தந்து நம்முடைய நடத்துவதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்றைக்கும் அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கும் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். நமக்காக பிரியமானவர்களே பரிதபிக்கிறோர் ஆண்டவர், நம்ம மேல கரிசனையாக இருக்கிறோர் ஆண்டவர்.
பாருங்க, இந்த இளையகுமாரன் கடந்து வரும்போது தகப்பன் எவ்வளவு அன்போடு கூட வாசல்ல பார்த்து கொண்டு எப்பொழுது வருவார் எப்பொழுது பார்த்து கொண்டு இருந்தபடி நான் பிரியமானவர்களே, வருகிறார் என்று கண்டதும் ஓடோடி போய் அவரை அரவணைத்து ஏற்றுக்கொண்டு அவருடைய வாழ்க்கையில அவர் இழந்து போன அத்தனையும் திரும்ப கொடுத்தது பொழுது அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். இந்த வீட்டுல ஏற்பட்ட குறைவு நிறைவாக்கப்பட்டது. காரணம், முதலாவது இயேசு அங்கு அழைக்கப்பட்டிருந்தார். இரண்டாவது குறைவு உண்டான போது அந்த குறைவு வேறு யாரிடத்திலே சொல்லல. மரியாள் முதலாவது இயேசுவிடத்துல போய் திராட்சரசம் இல்லை என்று சொல்லி சொல்லுகிறாள். வேலைக்காரனை பார்த்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். செய்யப்பட்டான வேளையில அந்த வீட்டிலே அந்த குறைவு நிறைவாக்கப்பட்டது. சந்தோஷம் சமாதானம் உண்டாயிருந்தது. என்னோட வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையில கூட அருமையான சகோதர சகோதரியே, யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார் சொல்லும்போது சொல்லுகிறார், திடங்கொண்டு பலமா இருந்தாரு, கலங்காதே திகையாதே, திடங்கொண்டு பலமனாய் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆனா ஒன்று மாத்திரம் செய், இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதுல எழுதி இதுல எழுதியிருக்கிறபடி எல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படி நீ திடன் கொண்டு பலமனாயிரு. அப்பொழுது நீ புத்திமான நடந்து கொள்ளுவாய், மட்டுமல்லாதபடிக்கு காரியத்தை வாய்க்கப்படுவாய், காரியங்களை கைகூடி வர பண்ணுவாய். கர்த்தர் கூட இருந்து ஏன் கொடுத்தார், ஏன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அமெரிக்கன் பார்வர்களே, அது மாத்திரமல்ல, தன்னுடைய வார்த்தை சொல்லுகிறது லூக்கா இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு வசனங்களை வாசித்து பார்க்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சகலமும் சம்பூர்ணமாய் இருக்கும் போது, நம்முடைய வாழ்க்கையில ஏன் குறைவுண்டாக பார்க்கிறோம். சகலமும் சம்பூர்ணமாய் இருக்கும் போது பிரியமானவர்களே, களிப்போடும் மகிழ்ச்சியோடும் உன் தேவனாய் கர்த்தரை சேவியாமல் போவதன் நிமித்தமாய் சகலமும் குறைவுபடும் என்று வாசிக்கிறோம். சகலமும் சம்பூர்ணமாய் இருக்கும் போது, எல்லாமே நேர்த்தியா இருக்கும் போது, ஒரு குறைவில்லாதபடி தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது பிரியமானவர்களே, மகிழ்ச்சியோடும் களிப்போடும் பிரியமானவர்களே, அவர் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து அவரை சேவியாமல் போவதன் நிமித்தமாய் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களில குறைவு உண்டாயிருந்த வார்த்தையில வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு செய்து நம்மளை இப்படியாக கர்த்தர் ஆசீர்வதிக்க இப்படியாக நம்ம நடத்த வந்திருக்கிறாரே, நம்முடைய நித்திய ஜீவ பங்குள்ள பிள்ளைகளை தெரிந்து கொண்டிருக்கிறாரே சொல்லி அவர் நம்முடைய செய்த வாழ்க்கையை செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து மகிழ்ச்சியோடு களிப்போடு அவரை ஆராதிக்க ஆராதிக்க பிரியமானவர்களே, அவர் தொடர்ந்து நம்மளை ஆசீர்வதிக்கிற நல்ல கர்த்தராக இருக்கிறார். குறைவுகளை நிறைவாக்கி நம்மை நடத்துகிற நல்ல தகப்பனாக இருக்கிறார். சங்கீதக்காரர் தாவீது சொல்லும்போது சொல்றார், நினைவு கூர்ந்து பார்க்கிறார், ஆத்மாவோடு பேசுகிறார். என் ஆத்மாவை கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை சோத்தரி, என் ஆத்மாவை கர்த்தரையே சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒருபோதும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. நம்முடைய வாழ்க்கை கூட இருக்க அருமையானவர்களே, அவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த உபகாரங்களை, நன்மைகளை, கிருபைகளை விளங்கப்பட்டு நான் ஒருபோதும் மறவாதபடி அதை எண்ணி எண்ணி சங்கீதக்காரன் சொல்லும்போது, ஆண்டவரே நான் என்ன செய்ய முடியும் ஆண்டவரே, ஆண்டவரே என்னுடைய ஜீவனை மரணத்துக்கும் ஆண்டவரே, கண்களை கண்ணீருக்கும் ஆண்டவரே, கால்களை இரலுக்கும் தப்புவித்தீரே ஆண்டவரே, உமக்கு நான் என்ன செய்ய முடியும் ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு ரட்சகா உம்மை தொழுது கொள்வேன் என்று சொல்லப்பட்டது போல அருமையான சகோதர சகோதரியே, தேவஜனமே, அநேகர் என்ன செய்ய தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில பிரியமானவர்களே, குறைவுகள் வரும்போது ஆண்டவர் என்ன ஒழுங்காக ஆராதனைக்கு வருகிறோம், உபவாச கூட ஞாயிறு எல்லாவற்றிலும் பிரியமானவர்களே நாம் பங்கு பங்கு வைத்திருக்கிறோம். ஆனா ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு நம்முடைய ஆசீர்வாதத்தை ஆசீர்வதித்த பிற்பாடு இந்த தேவையெல்லாம் சந்திக்கப்பட்ட பிறகு அநேகர் என்ன செய்கிறார்கள்? இன்றைக்கு ஆண்டவரை தேட மறந்து விடுகிறார்கள், ஆலயத்துக்கு வர மறந்து விடுகிறார்கள், உபவாச கூட்டங்கள் ஞாயிற்றுக்கிழமை மறந்து விடுகிறார்கள், மனம் போற போக்கில் வாழ எல்லாம் நிறைவாக இருந்தபடினால தாங்கள் இஷ்டத்தில் வாழ ஆரம்பித்து விடுகிறார்கள். என்ன நடக்கிறது? சில மாதங்கள் ஒரு வருடங்கள் பிற்பாடு திரும்பும் அதே திரும்பவும் அதே பிரச்சனையோடு கூட, கண்ணீரோடு கூட, கவலையோடு கூட தேவ சகோதரர் வந்திருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். அப்படியே இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நமக்கு நன்மை செய்திருக்கும் போது, நம்மளை ஆசீர்வதித்திருக்கும் போது, குறைவு நிர்வாகப்பட்டிருக்கும் போது, பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு கர்த்தரை வாழ வைத்திருக்கும் போது, அவர் சில நன்மைகளை நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து ஒரு வார்த்தை சொல்கிறது, சகலமும் சம்பூர்ணமாக இருக்கும் போது களிப்போடும் மகிழ்ச்சியோடும் உங்கள் தேவனாய கர்த்தரை நீங்கள் சேவியாமல் போதற்கு நிமித்தமாய் சகலமும் குறைபட்டு சொல்லி இந்த வார்த்தையில வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அப்படி அல்லாதபடிக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை நினைவு நன்மைகளை நினைவு கூர்ந்து அவரை துதிக்க துதிக்க துதிக்க, அவரை ஆராதிக்க ஆராதிக்க, அதிகமாய் அவரை தேட தேட தேட, எனக்கு அன்பானவர்களே, அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், குறைகளை நிறைவாக்குற கர்த்தர், தேவனை சந்திக்கிற கர்த்தர், நம்மோடு கூட இருந்து அனுதினமும் கரம் பிடித்து நடக்கிற கர்த்தர். ஆம் பிரியமானவர்களே, இயேசு அந்த திருமண வீடு அழைக்கப்பட்டிருந்தார். குறைவுண்டான ஒரு தேவன் அது இயேசுவிற்கு அறிவிக்கப்பட்டது. அவர் என்ன சொல்கிறார், அவருடைய செய்கைகள் சொல்லப்பட்டதான வேளையில குறைவு நிறைவாக்கப்பட்டது. இன்றைக்கு ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஆண்டவரே, அருமையான தேவ ஜனங்கள் ஆண்டவரே, எந்த தேசத்துல எந்த இடத்துல எந்த சூழ்நிலை கேட்டுக்கொண்டிருந்தாலும் ஆண்டவரே, எப்படிப்பட்ட குறைவுகளோடு ஆண்டவரே, சஞ்சலங்களோடு கூட, தவிப்புகளோடு கூட ஆண்டவரே, தகப்பனே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்ட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே, இப்படி வசனம் சொல்லுகிறபடி ஆண்டவரே, நாங்கள் அனுபவிப்பதற்கு சகல விதமான நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை குறித்து வசனம் சொல்லுகிறபடி அப்பா, இந்த பிள்ளையோட வாழ்க்கையிலே ஆண்டவரே இருக்கிற குறைவுகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் குறைவுகள் நிறைவாக்கப்படுவதாக ஆண்டவரே. அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்களுக்கு அற்புதம் செய்து மகிழ பண்ணுவீராக. கண்ணீர்கள் களிப்பாக மாற்றப்படுவதாக, துக்கங்கள் சந்தோஷமாய் மாற்றப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே என்ன காரியத்தை குறித்து ஆண்டவரே கலக்கத்தோடும் திகைப்போடும் கண்ணீரோடும் கூட கர்த்தாவே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்கள் ஆண்டவரே. தகப்பனே இந்த விண்ணப்பங்களை கேட்டு கர்த்தாவே அவருடைய சிறையிருப்புகளை மாற்றி நிந்தைகளை புரட்டி ஆண்டவரே உம்முடைய நிறைவான ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் குடும்பங்களிலும் கடந்து வரும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒருவேளை கர்த்தாவே உம்மை விட்டு தூரமா இருப்பிருந்து இருப்பதன் நிமித்தமாய் ஆண்டவரே குறைவுகளோடு இருப்பார்கள் இந்த நாளிலும் கர்த்தாவே மீண்டுமாய் ஆண்டவரே தகப்பனே உடைய பாவ தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து வரம் திரும்பி ஆண்டவரே மீண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்த ஆண்டவரே தகப்பனே உம்முடைய சம்பூர்ண ஆசீர்வாதங்களுக்கு பங்குள்ள பிள்ளைகளாய் மாறும்படி பரலோகத்தின் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே இப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, என்ன காரியத்தை குறித்து ஆண்டவரே இந்த வேளையிலும் கூட கண்ணீரோடு கூட ஆண்டவரே ஓ இது எப்படி ஆகும் என்ற கலக்கத்தோட திகைப்போடு ஆண்டவரே இருந்தோடு இருப்பாங்க அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே. ஓ ஏ ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. கண்ணீர்கள் துடைக்கப்படும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. காயங்கள் கட்டப்படுவதாக ஆண்டவரே. யோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே இரவு முழுவதும் ஆண்டவரே ராஜா இது எப்படி ஆகும் என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீரை தலையினால் கண்ணீரை நனைத்துக் கொண்டிருக்கிறான். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே கலக்கங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, வியாதி படுக்கைகள் மாற்றப்படுவதாக, உம்முடைய தழும்புகளை வைக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே. தழும்புகளாலே குணமாறுகிற வாக்கின்படி ஆண்டவரே அற்புத சுகம் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே இப்பொழுதே உண்டாயிருக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்படி செய்கிறபடி உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கண்ணீரை களிப்பாக மாறட்டும் ஆண்டவரே. துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும் ஆண்டவரே. வியாதி படுக்கைகள் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே. எதற்குறித்த ஆண்டவர் ஏதில கலக்கத்தோடு திகைப்போடு ஆண்டவரே சஞ்சலத்தோடு ஆண்டவரே ஓ இருந்து கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே அவர்கள் மாற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே. ஆமென், ஆமென், ஆமென்.